Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Verse number five. A man must elevate himself by his own mind, not degrade himself. The mind is the friend of the conditioned soul and his enemy as well. Purport. The Sanskrit word Atma, self, denotes body, mind, and soul, depending upon different circumstances. In the yoga system, the mind and the conditioned soul are especially important. Since the mind is the central point of yoga practice, Atma here refers to the mind. The purpose of the yoga system is to control the mind and to draw it away from attachment to sense objects. It is stressed herewith that the mind must be so trained that it can deliver the conditioned soul from the mire of nescience.
In the Ashtanga Yoga system, this uh, eight uh, fold yoga system, Dhyan Dharana, uh, <clears throat> they are meant for controlling the mind. Uh, mind, unless you control the mind, in the beginning it is said, a man must elevate himself by his own mind. Uh, mind is the uh, driver. The body is the chariot or car. So, just like if you call your, ask your driver, please get me into Krishna consciousness temple, the driver will bring you here. And if you ask your driver, please uh, get me in that liquor house, uh, there the driver will drive you there. The driver business is to drive you wherever you like. Similarly, your mind is the driver. If you can control, but if the driver takes your license, that wherever he likes he will take you, then you are gone. Then your driver is your enemy. But if your driver acts on your order, then he is your friend. The actually, the yoga system means they control the mind in such a way that he will act as your
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பகவத்கீதையில் ஆறாவது அத்தியாயம் ஐந்தாவது சுலோகம். மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். அதுக்கடுத்து மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். அவ்வாறு செவ்வத்தவனுக்கும் அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஸோ அடிப்படையில் யோக சிஸ்டத்தில் உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, மனதை பக்குவப்படுத்துவது, கட்டுப்படுத்துவது. ஏன்னா மனதை கட்டுப்படுத்தாமல் நாம் யோகா சிஸ்டத்தில் முன்னேற முடியாது. ஸோ அதனால் இங்கே சொல்கிறார், மனம் வந்து இங்கே நல்ல ஒரு உதாரணம் சொல்கிறார். மனம் வந்து டிரைவர் மாதிரியா, மனம் வந்து டிரைவர் மாதிரியா, ஆத்மா வந்து ஓட்டுநர் மாதிரியா, அது ஓனர் மாதிரியா. அப்போ ஓனர் வந்து என்ன கட்டளையிடுறாரோ அதற்கு தகுந்தாற் போல தான் டிரைவர் செயல்படுத்த வேண்டும். அப்போ ஓட்டுநர் வந்து சொல்கிறார், ஓனர் வந்து சொல்கிறார், என்ன சொல்கிறார் டிரைவர்கிட்ட, நீங்கள் கிருஷ்ண பக்தி கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொன்னால் டிரைவர் நேராக அங்கே கூப்பிட்டு போவார். இல்லை ஓனர் வந்து என்ன சொல்கிறார், நீ வந்து கிளப்புக்கு போ அப்படின்னு சொன்னால் டிரைவர் அங்கே கூப்பிட்டு போவார். அப்போ ஓனருடைய கண்ட்ரோலில் மனம் இருந்துச்சுன்னா எப்போவுமே பிரச்சனை இல்லை. அப்போ மனமானது நண்பனாகிறது. மனம் டிரைவர் தோதுக்கு நம்ம விட்டுட்டோம்னா டிரைவர் எங்கே வேணாலும் கூப்பிட்டு போகலாம். அப்போ டிரைவர் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்கணும்? ஓனருடைய கண்ட்ரோலில் இருக்கணும். ஆனால் எல்லா இடத்துலையும் இப்போ மனம் வந்து என்ன ஆயிடுது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. அதனால் இங்கே பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், யோகம் அப்படின்னா மனதை கட்டுப்படுத்தணும். அதுக்கு வந்து யமம், நியமம், தியானம், பிராணாயாமம் அப்படி சொல்லி பல வழிகள் அதில் எட்டு நியமங்களை ஏற்கனவே அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதில் அடிப்படை வந்து மனதை எப்போ நம்ம ஜெயிக்கிறோமோ அப்போ அது நமக்கு நண்பனாகிறது. எப்போ மனம் ஜெயிச்சிச்சுன்னா நமக்கு எதிரியாகிறது. ஸோ எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் வந்து மனசு தான். ஸோ மனசுலாம் இப்போ நம்ம வந்து ஒருத்தரை பார்க்கும்பொழுது அவரை நம்முடைய நண்பனாக பார்த்தா நண்பனாக தெரிகிறாரு. அதே மனசு ஒருத்தர் எதிரியாக பார்த்தா அவர் எதிரியாக தெரிகிறார். அப்போ அல்டிமேட் வந்து நமக்கு எது? மனசு தான் காரணம். அப்போ யோக சிஸ்டத்தில் முக்கியம் வந்து மனதை நாம் நண்பனாக பழகி கொள்ள வேண்டும். அதனால தான் பிரபா சொல்கிறார், ஆத்ம தளத்துக்கு வந்துட்டோம்னா இப்போ ஓனர் சரியாக இருந்தார்னா தொழிலாளி எல்லாம் சரியாக இருப்பாங்க. தொழிலாளி எல்லாம் சரியாக இருப்பாங்க. ஓனர் சரியில்லைன்னா தொழிலாளி இஷ்டத்துக்கு போயிடுவாங்க. இப்போ ஓனர் தான் ஆத்மா, மற்ற தொழிலாளி தான் புலன்கள், மனம், புத்தி, அகங்காரம், இது எல்லாமே தொழிலாளிகள். தொழிலாளிகள் எப்போ சரியாக இருப்பாங்க? ஓனர் சரியாக இருந்தால் தொழிலாளி எல்லாம் சரியாயிருவாங்க. அதனால தான் பிரபா நம்ம சொல்கிறார், ஆத்ம தளத்துக்கு நீங்கள் வாங்க. இப்போ ஆத்ம தளத்துக்கு வராமல் இருந்தோம்னா சரீர தளத்திலே நாம் இருக்கும் பொழுது இந்த அஞ்சும் நம்மளை ஆட்டி படைக்கும். மனம் ஒரு வேலையை செய்யும், புலன்கள் ஒரு வேலையை செய்யும். ஆக மனதையும் புலன்களையும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால தான் பிரபுபாதர் ஆத்ம தளத்துக்கு வந்துட்டோம்னா இந்த மற்ற விஷயங்கள் ஓனர் சரியாயிட்டா மற்ற தொழிலாளிகள் எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுவாங்க. ஓனர் சரியில்லைன்னா தொழிலாளி இஷ்டத்துக்கு போனோம்னா நம்மளை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால் பிரபுபாதர் சொல்றார், மனதை கட்டுப்படுத்த நம்ம என்ன செய்யணும்? யோக பயிற்சி கொள்ளணும். அதனால தான் நமக்கு வந்து மகாபிரபு சொல்றார், சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. ஸோ மனதை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு ஒரே வழி என்ன? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏன்னா மகாமந்திரம், மகானா மிகப்பெரிய மந்திரா மனது, திராணா விடுதலை, மனதிற்கு மிகப்பெரிய விடுதலை. ஏன்னா எல்லாருக்கும் நமக்கு பிரச்சனையை கொடுக்குறது வந்து மனசு தான். ஸோ மனதை நாம் பக்குவப்படுத்திட்டோம்னா மற்றது எல்லாமே சரியாயிடும். அதனால தான் தினந்தோறும் நம்மளுக்கு ப்ராப்பர் சாண்டிங் பண்ணுங்க. பதினாறு மாலை குறைந்தபட்சம், பதினாறு மாலை குறைந்தபட்சம். மகாபிரபு சொல்லிருக்காரு கீர்த்தனியா சதாஹரி. நமக்கு குறைந்தபட்சம் பதினாறு மாலை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இஷ்டத்துக்கு போகக்கூடாது. நாம் பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும். நம்முடைய மனதை பூரா பகவானுக்கு எப்படி சேவை பண்ணுறது? அப்போ மனதை வந்து பக்தி சேவையில் ஈடுபடுத்தப்படும் பொழுது இயற்கையாகவே மனமானது பகவானை பற்றிய சிந்தனையிலே வந்துடும். அதனால தான் பிரபுபாதர் வந்து பதினாறு மாலை ஜெபம் பண்ணுங்க, பக்தி சேவையில் ஈடுபடுங்க. ஏன்னா மனம் எதாவது நினைக்க தான் செய்யும். மனத்தினுடைய வேலை என்ன? நினைக்கிறது, விரும்புறது, உணர்றது. அதை கிருஷ்ணர் பக்கம் நம்ம திருப்பிட்டாங்க. அதை மாதிரி சொன்ன ஓனர் வந்து எங்கே போய் சொல்றார், ISKCON திருப்பாலைக்கு போங்க. அதே நேரத்தில் இங்கேருந்து எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் கார் எங்கே வரணும்? ISKCON திருப்பாலைக்கு வரணும். அப்போ அங்கே போகிறோம், அங்கே பகவானை தரிசனம் பண்ணுறோம், அங்கே சேவை பண்ணுறோம்.
ஆக எல்லா விதத்திலையும் ஓனர் ஆத்ம தளத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா மனம் சரியாகிவிடும். அதனால தான் பிரபுபாதர் வந்து I am we are not a body, we are a soul. So மனதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஆத்ம தளத்துக்கு வந்து பயிற்சி எடுத்துக்கிறணும். அதுதான் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாம் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது தான் மனதை நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வர முடியும். ஆனால் பிரச்சனை என்னென்னா, பௌதிக தளத்துக்கு நம்ம மனம் ஈடுபட்டால் உங்களால் எதையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஏன்னா மனசு போனால் பௌதிக தளத்தில் தான் ஈடுபடும். அதனால் பிரபுபாதர் வந்து ஆன்மீக தளத்துக்கு வந்துருங்க. ஓனர் வந்து ஆத்மா தான், ஓனர் வேறு, ஆத்மா இல்லைன்னா எதுவுமே இங்கே வேலை கிடையாது. இப்போ ஓனர் கண்ட்ரோலில் வந்துருச்சுன்னா மனதம் பக்குவப்படுத்த முடியும். ஸோ அதனால தான் யோக பயிற்சியுடைய உண்மையான நோக்கம் புலன்களையும் மனதையும் பக்குவப்படுத்துறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ பக்தி யோகா இதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேர் வரை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ மொத்தம் நானூற்றி சொச்சம் பேர் மாதிரி இருக்கும். ஸோ நானூற்றி இருபது பேரில் இப்போ நூற்றி சொச்சம் பேர் தான் பண்ணியிருக்காங்க. மீதி பேரெல்லாம் எல்லோரும் ரெடி பண்ணிடுங்க. ஏன்னா அது பண்ணியாச்சுன்னா இனிமேல் உங்களுக்கு எல்லாமே அதுலேயே வந்துடும். நம்ம அந்த இதுக்குள்ளேயே நம்ம என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது ஏ டு ஜெட் உங்களுக்கு அதுக்குள்ளேயே நம்ம எல்லாம் கொடுத்துருவோம். நம்ம தனித்தனியாக பண்ணணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி டெக்னாலஜி நிறையா முன்னேறிட்டு இருக்குது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, அப்போ அது மூலமாக நம்ம என்ன செய்யலாம், பக்தி செயல்களை அதிகப்படுத்தலாம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் அப்படி தெரியலைன்னா விவரத்தை வந்து நீங்கள் விருஜவாசி பிரபுட்டையும் அவங்க டீம்கிட்டையும் வந்து கேட்டுக்குங்க. கேட்டுட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் என்ரோல் பண்ணிடலாம். இன்னைக்கு இன்னைக்கு கோபாலப்பட்ட கோஸ்வாமி அவருடைய டிசப்பியரன்ஸ் டே. ஸோ கோபாலப்பட்ட கோஸ்வாமி மகாராஜ் வந்து நம்ம ஸ்ரீரங்கத்திலேருந்து சைத்தன்ய மகாபிரபு அவரை கூட்டு போனவர். ஸோ அவர் ஆறு கோஸ்வாமிகளை ஒருவர், அவருடைய நினைவு நாள். ஸோ அவர்கிட்ட எல்லாரும் இன்றைக்கி ப்ரேயர் பண்ணிக்கலாம், நாமளும் பக்தியில் முன்னேற சொல்லி. ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள்.